கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். Your enemies will cower before you. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நமக்கு விரோதமாய் பேசப்படுகிற நாவுகளை அடக்கி போடுவதற்கு நம்முடைய ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இச்சகம் பேசுதல் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு வேளை ஆரம்ப வயதில் படித்திருக்கலாம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய அறிவிற்கு எட்டின வரை நான் அதை விளங்கி கொள்கிற வரைக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சில ஆங்கில மொழிபெயர்ப்புகளில் பார்க்கும் பொழுது நான் விளங்கி கொண்டதை உங்களோடு கூட நான் பேசுகிறேன். பரிசுத்த வேதாகமம் நமக்கு அதை குறித்து தெளிவுபடுத்தி வைத்திருக்கிறது. வஞ்சக புகழ்ச்சி இலக்கணத்தில் படிச்சிருப்போம். அதாவது நம்மை புகழ்வது போல இகழ்வதும், இகழ்வது போல புகழ்வதும் அப்படின்றது பேர் தான் வஞ்சக புகழ்ச்சி. நமக்கு விரோதமாக சில காரியங்களை நம்ம அப்படியே புகழ்ந்து பேசுவது போல நம்மை இகழ்ந்து பேசுவார்கள். அவ்விதமான வார்த்தைகள் தான் இச்சகம் பேசுதல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய அப்படியே நம்மை கவர்ந்து இழுப்பது போல் பேசுவார்கள். ஆனால் அவருடைய மாயமான சூழ்ச்சி என்னவென்று சொன்னால், அவருடைய மாயமான வார்த்தைகளுக்கு நம்மை மயங்க வைத்து நம்மை வீழ செய்வதுதான் அவருடைய சூழ்ச்சி. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். இந்த புதிய நாள் காலவேளையில் ஆண்டவர் உங்களோடு கூட சொல்லுகிறார், கர்த்தருடைய ஜனமே, உங்களுக்கு விரோதமாய் பேசப்படுகிற சொல்லப்படுகிற அத்தனை வார்த்தைகளையும் கர்த்தர் அடக்கி போடுவதற்கு நல்லவராக இருக்கிறார். வாதினால், சூதினால், தந்திரத்தினால், போட்டியினால், பொறாமையினால் எழும்பி உங்களுடைய நற்பெயரை கலங்கப்படுத்த வேண்டுமென்று விரும்பி சில செயல்பாடுகளை தந்திரமாய் செய்து உங்களை அவ்விதமான செயல்களுக்குள்ளே சிக்க வைக்க விரும்புகிற எவ் எல்லா விதமான இச்சக நாவையும் கர்த்தர் அடக்கி போடுவதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அன்ன அந்நியர் இச்சகம் பேசி எனக்கு அடங்கி என் சத்தத்தை கேட்டவுடனே எனக்கு கீழ்ப்படுகிறார்கள். Foreigners come cringing to me, as soon as they hear me, they obey me. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இச்சகம் பேசுகிற வாய்கள், நாவுகள் அடக்கப்படுகிறது. சங்கீதம் பனிரெண்டு மூன்று சொல்லுகிறது, இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார். May the Lord cut off all flattering lips and every boastful tongue. சங்கீதம் அறுபத்தி ஆறாம் சங்கீதம் மூன்றாம் வசனம் சொல்கிறது, உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். Your enemies cringe before. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை உங்களுக்கு விரோதமாய் பேசப்படுகிற, உங்களுக்கு தீது நினைக்கிற, நற்பெயரை கலங்கப்படுத்த நினைக்கிற, உங்களை புகழ்வது போல் மற்றவர்களுக்கு முன்பதாக இகழ்வதும், அல்லாவிட்டால் உங்களை கவர்ந்தெழுக்கிற வார்த்தைகளை பேசி உங்களை மயக்க வைத்து உங்களை ஒரு பிரச்சனைக்குள்ளே, ஒரு சிக்கலுக்குள்ளே மாட்ட வைக்க வேண்டும் என்று பேசப்படுகிற அத்தனை உதடுகளையும் என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு முறியடித்து போடுவதற்கு கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் பேசப்படுகிற வஞ்சக ஆவிகள், இச்சக ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் அடக்கி அவைகளின் மேல் ஜெயத்தை கர்த்தர் கொடுத்து உங்களை அவமானப்படுத்த, அல்லாவிட்டால் உங்களை கலங்கப்படுத்த, நற்பெயரை கெடுக்க நினைத்த, உங்களை வேதனைக்குள்ளே தள்ள நினைக்கிற எல்லா அசுத்த ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே இன்றோடு கூட கட்டப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இந்த காரியங்களுக்காக ஒருமனப்பட்டு நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த சூழ்நிலைகளுக்குள்ளே நீங்களும் உங்களுடைய குடும்பமும் யாரோ ஒரு மனிதனால் அல்லாவிட்டால் யாரோ ஒரு குடும்பத்தினரினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு அவ்விதமான எல்லா விதமான இச்சகம் பேசின வாய்களையும் இச்சகம் பேசின உதடுகளையும் கர்த்தர் அடக்கி போடுவதற்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து கடந்த கால நிகழ்வுகள் உங்களுக்கு விதமாய் நடந்து உங்களை கசப்பின் பாதையிலே கொண்டு போய் சென்றிருக்கலாம், உங்களை வேதனைக்குட்படுத்தி இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்காய் வழக்காடுகிறவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதம் அதை குறித்து சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காது போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் நாவையே நீங்கள் குற்றப்படுத்தும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னால், உங்களுக்கு விரோதமாய் பேசப்பட்ட அத்தனை காரியங்களும் கேட்டு நம்முடைய ஆண்டவர் சும்மா இருக்கிற ஆண்டவர் அல்ல. அவைகளின் மேல் ஜெயத்தை கொடுப்பதற்கு, வெற்றியுள்ள வாழ்க்கை செய்வதற்கு என் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வதற்கு நல்லவராய் இருக்கிறபடினால் எல்லா வஞ்சக ஆவிகள், இச்சக உதடுகள், தூது தீது பேசுகிற வாய், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மூழ்கடிக்க நினைக்கிற ஆவிகள், கவர்ந்து இழுத்து நம்மை சிக்கலுக்குள்ளே கொண்டு போய் நிறுத்துகிற ஆவிகள் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் அடங்கட்டும். நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள், இந்த காலை வேளைக்காய் நன்றி. சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஒருவேளை இவங்க பேசுவது நிறுத்தப்படாதா? இப்படி தூசணம் சொல்லுகிறார்களே, அபத்தம் பேசுகிறார்களே, இவருடைய வாய் அடைக்கப்படாதா? எத்தனை நாட்கள் இந்த விதமான காரியங்களை கேட்டுக்கொண்டு நான் வேதனையோடு திரிய வேண்டும் என்று சொல்லி எத்தனை பேர் இது நிமித்தமாய் கலங்கி போயிருக்கிறார்களோ, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே அது யாராக இருந்தாலும் சரி, எந்த நபராக இருந்தாலும் சரி, ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசப்பட்ட இச்சக உதடுகளாக இருக்கலாம், தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய் பேசப்பட்ட இச்சக உதடுகளாக இருக்கலாம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே அப்படிப்பட்ட வாய், அப்படிப்பட்ட உதடுகள் இயேசுவின் நாமத்தினாலே அடங்கி கீழ்ப்படுத்தப்பட்டு அவைகள் ஒன்றுமில்லாமல் கீழாய் பாழாய் போவதாக என்று இயேசுவின் நாமத்தினாலே சபித்து கடிந்து கட்டுகிறேன். கர்த்தருடைய ஜனங்கள் தலை நிமிர்ந்து நிற்கவும் மகிழ்ச்சியோடு கூட காணப்படவும் அப்படிப்பட்ட வாய்கள் உதடுகள் அடங்கி போகவும் கர்த்தர் கிருபை செய்கிறபடினால் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறேன். நாளைய தினத்திலிருந்து இலங்கை ஊழியங்களுக்காக கடந்து செல்ல இருக்கிறோம். அந்த ஊழியங்களுடைய காரியங்களுக்காய் தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் அந்த பகுதியில் கிரியை நடப்பிக்கவும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸுடைய கண்களிலே, ஏர்போர்ட் அத்தாரிட்டியுடைய கண்களிலே கர்த்தர் கிருபை கிடைக்க பண்ணவும், கர்த்தர் ச இதனுடைய சகல தேவைகளையும் பரலோகம் சந்தித்திருக்கவும், இதில் உங்கள் பங்குகளும் பெருக வேண்டும் என்று விரும்பினால் இதே நம்பரில் ஜிபே இருக்கிறது. உங்களுடைய அன்பின் காணிக்கைகளினால் இந்த ஊழியங்களை தாங்கி நில்லுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜெபங்களிலே மறவாமல் தயவு கூர்ந்து எங்களை நினைக்கும்படி கேட்டுக்கொண்டு வார்த்தையை சுருக்குகிறேன். ஆமென்.